Hi my dear bubbly cuties, welcome to Storio. பாட்டிமா கதையில் ஜாலியான கதை சொல்கிற ஜோலியோட உங்கள் சுகிட்டோலி ரெடியாக வந்தாச்சு. என்ன எல்லாரும் லீவை நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? இன்னும் கொஞ்ச நாளில் ஸ்கூல் திறக்க போதில்ல, எல்லாம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆயாச்சா? ஸ்கூலுக்கு வேண்டியது எல்லாம் வாங்கி வச்சிட்டிங்களா? புக்ஸு, நோட்ஸுக்கெல்லாம் கவர் பண்ணிட்டீங்களா? அப்புறம் பேனா, பென்சில், ரப்பர் எல்லாம் செட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாரும் ஸ்கூலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோமேன்னு ஒரே எக்ஸைட்மெண்ட்டோட இருக்கீங்களா? அதே எக்ஸைட்மெண்ட்டோட இன்னைக்கு இந்த yaanaiyin Garvam கதையையும் கேளுங்க. ஒரு காட்டுக்குள்ள ஒரு யானை ஹாயா நடந்து போயிட்டே இருந்துச்சு. ரொம்ப ஜாலியா பாட்டு பாடிட்டே ஹம் பண்ணிட்டே ஹா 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 அப்படின்னு பாட்டு பாடிட்டே நடந்து போயிட்டே இருந்தது. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது கீழே எறும்பெல்லாம் அழகா அதுங்க வீடு கட்டியிருக்கு. எறும்பெல்லாம் ஒரு இடத்துல இருக்கணும்ல, அதுக்காக அந்த எறும்பெல்லாம் மண்ணில் குட்டி மலை மாதிரி எறும்பு புத்து மாதிரி வீடு கட்டியிருக்கு. அந்த எறும்போட வீடை எறும்பு புத்து அப்படின்னு சொல்லுவாங்க. குட்டி குட்டியா இருக்கும் அது. அந்த எறும்போட வீட்டை எல்லாத்தையும் மிதிச்சு எறும்பெல்லாம் நசுக்கிட்டே போயிருந்திருக்கு. தப்பு இல்லை, அந்த மாதிரி பண்ணக்கூடாதுல்ல. அதுக்கு ஜாலியா இருந்ததுன்னு சொன்னா அது பாட்டுக்கு மிச்சவங்களை டிஸ்டர்ப் பண்ணாம நடந்து போகணும். அது என்ன பண்ணிருச்சு, எறும்போட வீட்டெல்லாம் இடிச்சு தள்ளி நசுக்கி அப்படி நடந்து போயிட்டே இருந்தது. இதை பார்த்த எறும்புக்கு கோவம் வந்துருச்சு. ஏ முட்டாள் யானையே, என்ன வேலை செய்யற நீனு அப்படின்னு சொல்லி கேக்குது. உடனே யானைக்கு யாரை பார்த்து முட்டாள்னு சொல்ற அப்படின்னு யானை கேக்குது. உடனே எறும்பு சொல்லுது, ஆமா அப்புறம் என்ன, உனக்கு உங்க வீட்லயும் உங்க ஸ்கூல்லையும் நல்ல பழக்கமே சொல்லி கொடுக்கலையா? குட் மேனஸே சொல்லி தரலையா? இப்படிதான் அடுத்தவங்களை தொந்தரவு பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? எங்களோட வீட்டெல்லாம் இடிச்சுட்டே போற அப்படின்னு சொல்லி கேக்குது. அதுக்கு யானை சொல்லுது, இவ்வளோ சின்னோண்டா இருந்துட்டு என்ன பார்த்து நீ என்ன கேள்வி கேட்குற, எவ்வளோ பேச்சு பேசுற நீனு? நான் என்னோட தும்பிக்கையை வச்சு ஒரு ஊது ஊதுனா நீனு உன் வீடு எல்லாம் பறந்து போயிடும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேக்குது. எறும்புக்கு கோவமா வருது. என்னடா பண்ணலாம் அப்படின்னு பாக்குது. ஆனா இப்ப எதை செஞ்சாலும் யானைய ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா என்ன பண்ணும், யானை ஒரு நசுக்கு நசுக்குனா எறும்பு செத்து போயிடும். அதனால என்ன பண்ணுச்சு எறும்பு, துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னு எங்க டீச்சர் சொல்லியிருக்காங்க, நான் அந்த பக்கம் போய்க்கிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மெதுவா அந்த பக்கம் போயிடுச்சு. போனாலும் என்ன பண்ணுது, எறும்பு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிடுது. கூப்பிட்டு இந்த மாதிரி யானையோட பேட் மேனர்ஸை சொல்லுது. கொஞ்சம் கூட ஒரு நல்லதாவே இல்லாம நம்ம வீடெல்லாம் நசுக்கிட்டு போகுது, அதுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. சரி, கண்டிப்பா நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எறும்பும் சேர்ந்து எப்படி யானைக்கு பாடம் கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை நடத்துறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு யானை ரெஸ்ட் எடுக்கும்போது படுத்திருக்கும் போது நம்ம எல்லாரும் கூட்டமாக அது மேலே ஏறி அதை கடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லுது. உடனே சரி இது நல்ல யோசனையா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா எறும்பும் அங்கே போய் யானை கிட்டக்க யானை படுத்திருக்கும் போது அது மேலே ஏறிடுச்சு. மேலே ஏறிட்டு என்ன பண்ணுது, அதை கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் யானையோட ஸ்கின், அதாவது யானையோட சருமம் எப்படி இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதாவது யானையோட சருமம் தடிமனா ரஃப்பாக இருக்கிறதுனால, அதாவது முரடாக இருக்கிறதுனால என்ன பண்ணுது, அதுக்கு இதுங்கெல்லாம் கடிச்சா ஒன்றுமே தெரியல. எறும்பு கடிக்கிறது அதுக்கு ஒன்றுமே தெரியாமல் இருக்கு. அப்பதான் ஒரு புத்திசாலி எறும்பு என்ன தெரியுமா சொன்னுச்சு, ஏய் நீங்க ஒரு 2-3 பேரா சேர்ந்து அதோட கண்ணு கிட்ட போய் கடிங்க, ஏன்னா கண்ணு தான் ரொம்ப மிருதுவாகவும் மென்மையாகவும் இருக்கும், அதனால அதுக்கு ரொம்ப வலிக்கும். கொஞ்சம் பேர் கண்ணு கிட்ட போங்க, நானும் இன்னும் 2 பேருமா சேர்ந்து காதுக்குள்ள போயிடுறோம், அதால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்பதான் அந்த மாதிரி பண்ணோன்னு யானைக்கு நிஜமாவே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதால ஒண்ணுமே பண்ண முடியல. கண்ணை கடிச்சோன்னு அதுக்கு அப்படி கோவமா வருது. ஏய் என்னை விட்டுடுங்க அப்படின்னு கத்துது. காதுக்குள்ள எறும்பு போனோன்னு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நம்ம காதுக்குள்ளேயே எறும்பு போனா நமக்காவது கை இருக்கு, அந்த கையை வச்சு காதை போட்டு குடைவோம், இல்லாட்டி காதுக்குள்ள கொஞ்சம் தண்ணியை ஊத்திக்குவோம். தண்ணியை ஊத்திட்டு காதை அப்படி திருப்பினோன்னு காதுல இருந்து தண்ணியோட சேர்த்து எறும்பும் கீழே விழுந்துரும். ஆனா யானைக்கு கையால காதுல தண்ணி ஊத்திக்க முடியுமா? முடியவே முடியாது. அதை காதை அப்படி ஆட்டிக்க தான் முடியுமே தவிர அதால தன்னோட தும்பிக்கையால தண்ணி எடுத்து காதுல எல்லாம் ஊத்திக்க முடியாது. அப்படியே அது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு. ஐயோ என்னைய மன்னிச்சிருங்க, நான் இனிமே உங்களை இந்த மாதிரிலாம் சொல்லவே மாட்டேன், உங்களை துன்புறுத்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. எறும்பு சொல்லு, நீ என்ன சொன்ன, எங்களை உன்னோட தும்பிக்கையை வச்சு ஒரு ஊது ஊதுனா நாங்கெல்லாம் பறந்து போயிருவோம் அப்படின்னு சொன்னீல்ல, இப்ப எவ்வளவு கஷ்டப்படுற பாரு, எங்களை சின்னதா இருக்கோன்னு சொல்லிட்டு எவ்வளவு வந்து கிண்டலா பேசின, நாங்க சின்னதா இருந்தாலும் நல்ல புத்தியோட இருப்போம் அப்படின்னு சொல்லி எறும்பு சொல்லுது. நீ பலசாலியா இருந்த ஆனா பண்புள்ளவனாவே இல்லை. அதனாலதான் உனக்கு இந்த தண்டனையை நாங்க கொடுக்குறோம். யாரையும் குறைவா மதிப்பிடக்கூடாது. சின்னவங்களா இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு தனி திறமை உண்டு, அதை மதிக்க நீ கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா எறும்பும் சேர்ந்து சொல்லுது. அப்படி யானையால வலி தாங்க முடியாம அது என்ன பண்ணுது, மரத்துலலாம் போய் முட்டிக்குது. இப்படி எப்படி கத்துது, ஆன்னு யானை அப்படி ரொம்ப சத்தமா பிளிருது. யானை வந்து கத்துறத யானை பிளிருது அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சத்தமா கத்துது அது. அந்த காடே 2000 போல அந்த அளவுக்கு கத்துச்சு. அப்புறம்தான் எறும்பெல்லாம் சரி பாவம் அதுதான் மன்னிப்பு கேக்குதுல்ல, இனிமே பலசாலியா இருந்தாலும் பண்புள்ளவனா இரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எறும்பும் இறங்கி வந்துருச்சு. பாடா, அப்பதான் யானைக்கு நிம்மதியா இருந்தது. தன்னோட தவறையும் உணர்ந்து எறும்பு கிட்டக்க மன்னிப்பு கேட்டுச்சு. இனிமே நான் இந்த மாதிரி தவற செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னது. பார்த்தீங்களா, எறும்பு எவ்வளவு நல்லதா இருந்திருக்கு. அது யானை திருந்தினோன யானைய விட்டுருச்சு. கரெக்டா சொன்னிச்சு பார்த்தீங்களா, பலசாலியா இருந்தா மட்டும் பத்தாது, பண்புள்ளவனாவும் இருக்கணும். என்ன பசங்களா, உங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்ததா? இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் எறும்பு மாதிரி எப்போதும் நல்ல பசங்களா இருங்க, முரட்டுத்தனமா இருக்காதீங்க. ஓகேயா? இதே மாதிரி உங்களுக்கு அடுத்த வாரம் கழுதையின் தப்பு கணக்கு அப்படின்னு ஒரு கதையோட உங்களை வந்து மீட் பண்றேன். அது வரைக்கும் டாடா பபாய். வெயில் ஜாஸ்தியா இருக்கிறதுனால வழக்கம் போல நிறைய தண்ணி குடிங்க, ஜூசஸ் குடிங்க, மோர் குடிங்க, இளநீர் குடிங்க. பாட்டில் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வேண்டாம், அதில் நிறைய ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் தான் இருக்கும். எப்போதும் ஃப்ரெஷ் ஜூஸஸையே குடிங்க. ஓகேயா? பபாய்.